வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது எதிர்மறை ஆற்றல்களை தடுக்கும் சில எளிய வழிமுறைகள். ஒரு சில குடும்பங்களில் நல்ல விஷயங்களோ சுப நிகழ்ச்சிகளோ எதுவும் நடைபெறாமல் இருப்பதுடன் தொழில் அபிவிருத்தி என்பதும் இல்லாமல் பொருளாதாரத்தில் நசிந்து அன்றாட வாழ்க்கை நடத்துவதே பெரும் கஷ்டமாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அரிசி போன்றவைகள் வாங்குவதற்கே பணத்தட்டுப்பாடு ஏற்படுத்துவதற்கு அங்கு நிலவும் எதிர்மறை ஆற்றல்களும் தீவினைகளும் தோஷங்களுமே முக்கிய காரணமாகும். அதை அடுத்து அவற்றை தடுக்கும் சில எளிய வழிமுறைகளை பார்ப்போம். ஒரு காரியத்தை முடிக்க வேண்டும் என்று மனதில் நினைத்து செயல்பட்டால் அதை முடித்து கொடுக்கும் ஆற்றல் எண்ணங்களுக்கு உண்டு என்பதை இந்து மதம், வேதங்கள், உபனிஷதங்கள், ஆகமங்கள், புராணங்கள் வாயிலாக உணர்த்துகின்றது. அதையே பகவான் கிருஷ்ணரும் பகவத்கீதை மூலமாக இறைவனை சரணாகதி அடைந்து செயல்படுமாறு வலியுறுத்தி கூறுகின்றார். எண்ணங்களில் நேர்மறை, எதிர்மறை என இரண்டு ஆற்றல்கள் உண்டு. இதில் நல்லோர்களும் அடுத்தவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களும், உதவி செய்யாவிடினும் அடுத்தவர்களை கெடுக்கக்கூடாது என்று நினைப்பவர்களும் எப்போதும் நேர்மறை எண்ணங்களுடனே இருப்பர். ஆனால் அடுத்தவர் குடியை கெடுக்க வேண்டும் என்று எண்ணுபவர்களும், அடுத்தவரை ஏமாற்றி பிழைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், பிறர் உழைப்பில் வாழ நினைப்பவர்கள் எப்போதும் எதிர்மறை எண்ணங்களுடனே இருப்பார்கள். இவர்கள் தங்களுக்கு காரியம் நடப்பதற்காக உறவினர்கள், நண்பர்கள் என யாரை பற்றியும் கவலையின்றி நஞ்சை தூவும் விதமாக எதிர்மறை கருத்துக்களையே பேசுவர். அதனால் சிந்தித்து முடிவெடுக்க முடியாதவர்கள் தீய எண்ணங்கள் கொண்டு பேசுபவர்களின் கருத்துக்களை நம்பி அவர்கள் வலையில் வீழ்ந்து கஷ்டங்களை அனுபவிக்கின்றார்கள். இதற்கு என்ன வழி என்றால், இத்தகைய கஷ்டங்களில் இருந்து விடுதலை பெறுவதற்கு மிக சிறந்த வழிகாட்டியாக தீயவர்களை அழிக்கும் துர்க்கையையும் அனுமனும் திகழ்கின்றனர். ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று துர்க்கையம்மன் கோவிலுக்கு சென்று அம்மன் முன்பாக அமர்ந்து கருப்பு கயிற்றில் ஓம் துர்க்காயை நமக என்ற மந்திரத்தை கூறிக்கொண்டே 9 முடிச்சுக்கள் இட வேண்டும். அவ்வாறு முடிச்சு போட்ட கருப்பு கயிற்றை அம்மன் பாதத்தில் வைத்து வணங்கி உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்து ஆணாக இருப்பின் வலது காலிலும் பெண்ணாக இருந்தால் இடது காலிலும் கணுக்காலுக்கு மேலே கட்டிக்கொள்ள வேண்டும். ஒரு சிலர் அனுமன் பக்தராக இருந்தால் ஏதாவது ஒரு சனிக்கிழமை அன்று அனுமன் சந்நிதிக்கு முன்பாக அமர்ந்து அதே போன்று ஓம் ஹனுமந்தாய நமக என்று கூறி கருப்பு கயிற்றில் 9 முடிச்சுக்கள் போட்டு அர்ச்சனை செய்து வாங்கி கட்டிக்கொள்வது நல்லது.
இந்த பரிகாரத்தை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். அதன் பின்னர் எந்த தீவினை சக்திகளாக இருந்தாலும் எதிர்மறை ஆற்றலாக இருப்பினும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அதற்கு பிறகு உங்கள் வாழ்வில் நடைபெறும் மாற்றத்தை கண்டு நீங்களே வியந்து போவீர்கள். மேலும் உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்தை கெடுக்க வேண்டுமென்று நினைப்பவர்கள் தானாகவே உங்களை விட்டு விலகி சென்று விடுவார்கள். தீவினைகள் எதிர்மறை ஆற்றல்களை அடியோடு அழிக்கும் சக்தி எந்தெந்த தெய்வங்களுக்கு உள்ளது என்பதை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் அறிந்திட நீங்கள் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள் உறவுகளே. நன்றி.